உங்கள் நாட்கள் புதிதாகும் என்கிற இந்த நிகழ்ச்சிக்கு ஜோதிகளின் பிதாவாகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால உங்கள் அனைவரையும் வாழ்த்தி வரவேற்கிறோம். கர்த்தர் நல்லவர், அவருடைய கிருபை உங்கள் அனைவர் மேலும் என்றென்றும் இருப்பதாக. ஆமென். இன்றைய நாளில் உங்களுக்காய் ஒரு வேத வசனத்தை வாசித்து உங்களுக்காய் நான் ஜெபிக்க விரும்புகிறேன். என்னோடு இணைந்திருங்கள். மத்தேயு எழுதின சுவிசேஷம் ஐந்தாவது அதிகாரம் ஒன்பதாம் வசனம். சமாதானம் பண்ணுகிறவர்கள் பாக்கியவான்கள், அவர்கள் தேவனுடைய புத்திரர் என்னப்படுவார்கள். சமாதானம் பண்ணுகிறவர்கள் இந்த உலகத்துக்கு தேவை. அவர்கள் தேவனுடைய புத்திரர்கள், தேவனுடைய குமாரர்கள் என்று அழைக்கப்படுகிறார்கள். இன்றைய நாளிலே சமாதானம் பண்ண முடியாம இருக்கிறது. குடும்பத்திலே ஒரு பிரச்சனை என்றால், இருவர் இரு நண்பர்களுக்கு இடையில ஒரு பிரச்சனை என்றால், இரண்டு சிநேகிதிகளுக்கு இடையில பிரச்சனை என்றால், அல்லது இரண்டு நாடுகளுக்கு இடையில பிரச்சனை என்றால், இந்த உலகத்துல பாருங்க, எத்தனையோ தேசங்களுக்கும் தேசங்களுக்கும் இடையில பிரச்சனைகள். அவைகளை தீர்த்து வைப்பதற்காக இந்த நாட்டு ஜனாதிபதி போகிறார், அந்த நாட்டு ஜனாதிபதி போகிறார். சில நேரங்களில் கவனித்து பாருங்கள், இந்த பிரச்சனைகளை தீர்க்க முடியாமல் போகிறது, ஒரு சரியான தீர்ப்பை கொண்டு வர முடியாமல் போகிறது. இப்ப சமாதானம் பண்ணி ரெண்டு எதிரிகளையும் சமாதானப்படுத்த வேண்டியதா இருக்கிறது. இயேசு கிறிஸ்துவை கவனித்து பாருங்கள். ஏற்கனவே ரெண்டு விரோதிகள் இருப்பத இருக்கிறார்கள். ஒன்று பிலாத்து என்கிற ஒரு மனிதன், இன்னொரு மனிதனுடைய பேர் எரோது. இவர்கள் ரெண்டு பேரும் ரோம சாம்ராஜ்யத்தினுடைய அதிபதிகளாய் இருக்கிறார்கள். இஸ்ரவேல் தேசத்திலே அந்த பகுதிகளிலே ராஜ்யபாரம் பண்ணுகிறார்கள் இவர்கள். இயேசு கிறிஸ்து இந்த உலகத்திலே இரண்டாயிரம் ஆண்டுகளுக்கு முதல் வந்தபோது அவர் இந்த உலகத்துல வாழுகிற எல்லா மக்களுடைய பாவங்களையும் சாபங்களையும் வியாதிகளையும் துக்கங்களையும் தம் சரீரத்திலே ஏற்று சிலுவை மேல சுமந்து தீர்த்து அவர் மரித்து அடக்கம் பண்ணப்பட்டு மீண்டும் மூன்றாம் நாள் உயிரோடு எழுந்தார். இன்றைக்கும் உயிருள்ளவரா இருக்கிறார். இன்றைக்கும் சர்வ வல்லமுள்ள தேவனாய் இருக்கிறார். அவரால் அன்றி இந்த பூமியிலும் சரி, வானத்திலும் சரி, வானத்துக்கு கீழ் இருக்கிற இந்த பாதாளத்திலும் சரி, ஒருவராலும் ஒன்றும் செய்ய முடியாது. ஏனென்றால் வேதம் சொல்லுகிறது, வானோர் பூதளத்தோர் பூமியின் கீழானோர் யாவருடைய முழங்கால்களும் முழங்கும்படிக்கு எல்லா நாமங்களுக்கு மேலான நாமத்தை இயேசு கிறிஸ்துவுக்கு பிதாவாகிய தேவன் கொடுத்தார் என்று.
அப்ப அந்த நாமம்தான் பெரிய நாமம். அந்த இயேசு இயேசுங்கிற அந்த நாமம் என்ன செய்கிறது என்றதை நீங்க கவனிக்க வேண்டும். சமாதானம் பண்ணுகிறவர்கள் தேவனுடைய புத்திரர்கள் எண்ணப்படுகிறார்கள். இந்த பிலாத்தும் இந்த ஏரோதும் விரோதிகளாய் இருந்தார்கள். இயேசு இந்த உலகத்திலே இரண்டாயிரம் ஆண்டுகளுக்கு முதல் மனிதனாய் வந்தபோது அவர் நம்முடைய பாவங்களை தன்மேல் ஏற்றுக்கொண்டு சுமந்ததினாலே பிலாத்துவிடம் அவரை கொண்டு போனார்கள் விசாரிக்கும்படி. அவர் கலிலேயா நாட்டில் இருந்தவர் என்கிற ஒரு செய்தி வந்ததுனால பிலாத்து இயேசு கிறிஸ்துவை ஏரோதுவிடம் அனுப்பினார். அன்றைய நாள் இரண்டு விரோதிகளாயிருந்த பிலாத்தும் ஏரோதும் அன்றைய நாளிலே இயேசு ரெண்டு இடத்திலேயும் போய் வந்ததினாலே அவர்கள் மீண்டும் நண்பர்களானார்கள். சமாதானம் உண்டாயிற்று. இயேசுவை கவனித்து பாருங்கள், அவர் போகிற இடமெல்லாம் சமாதானம். இயேசு எங்கும் சமாதானத்தை உண்டு பண்ணுகிறவராயிருந்தார். இன்றைய நாட்கள்ல அநேகருக்கு பணம் இருக்கலாம், செல்ப செல்வ சிறு செழிப்பு இருக்கலாம், பொருள் இருக்கலாம், படிப்பு இருக்கலாம், ஞானம் இருக்கலாம், உலகத்தின் ஐஸ்வர்ய எல்லாம் இருக்கலாம், அரசாங்க பதவிகள் இருக்கலாம், என்ன வேணுமென்றாலும் இருக்கலாம், பலம் இருக்கலாம், என்ன வேண்டாலும் இருந்தாலும் சமாதானம் அந்த மனுஷனுக்குள்ளே இல்லை என்றால் அவனுக்கு என்ன இருந்தாலும் ஒன்றும் இல்லாதது போல இருக்கும். ஒரு வெறுமையான ஒரு பாத்திரத்தை போல அது இருக்கும். ஆகவே இந்த இயேசு கிறிஸ்துவை சமாதான பிரபு என்றும் வேதம் அழைக்கிறது. தேவனுடைய குமாரனாயும் அவர் வெளிப்பட்டு சமாதானம் கொடுக்கும்படி வந்தார். அவர் சிலுவையில சிந்தின இரத்தத்தினால சமாதானத்தை உண்டு பண்ணார் என்று வேதம் சொல்லுகிறது. ஆகவே இயேசு உங்களோட வாழ்க்கையில இருந்தால் உங்களுக்கு என்ன பிரச்சனை துன்பம் இருந்தாலும் அவைகளை விட சமாதானம் மிக அதிகமாயிருக்கும். அந்த சமாதானம் உங்களுக்குள்ளே இருக்கும். இன்றைய நாள்ல கணவன் மனைவிக்கு இடையில பிரச்சனை என்றால் அதை தீர்க்க போனா கணவன் மனைவியில பிளன்றாரு, மனைவி கணவன்ல தப்பன், இப்படியே சொல்லி கொண்டிருக்கிறார்கள். அங்கே சமாதானம் பண்ண போகிற மனிதனுக்குள்ளே ஏ சமாதானம் இல்லை, அவனுக்கே சமாதானம் இல்லை, பிறரை சமாதானப்படுத்த பார்க்கிறான். ஆனா இயேசு கிறிஸ்துவாகிய ஆண்டவர் உங்களோட வாழ்க்கையில இருப்பாரானால் அவர் சமாதானத்தின் தேவன், அவர் சமாதான பிரபு. அந்த சமாதானத்தின் தேவன் உங்களுக்குள்ளே இருக்கும்போது உங்களுடைய குடும்பத்துக்குள்ளே சமாதானம், உங்களுக்குள்ளே சமாதானம், உங்களோடு சார்ந்திருக்கிறவர்களுக்குள்ளேயும் உங்களுக்குள்ளே இருக்கிற சமாதானம் பிரவேசிக்கும். ஆகவே இந்த சமாதானத்தின் தேவன் உங்களோட வாழ்க்கையில இருக்கிறாரா? இந்த சமாதானத்தின் தேவனாகிய இயேசு கிறிஸ்து உங்களுடைய இருதயத்தில் இருக்கிறாரா? இந்த இயேசு உங்களோட உள்ளத்திலே இல்லாவிட்டால், சொந்த தெய்வமாய் அவர் உங்களுக்குள்ளே இருக்க முடியாவிட்டால், அதாவது நீங்கள் அவரை உங்களோட உள்ளத்திலே சொந்த தெய்வமாய் ஏற்றுக்கொள்ளாதனால தான் உங்களோட குடும்பத்துக்குள்ளே சமாதானம் இல்லை, உங்களோட பிள்ளையுடைய வாழ்க்கையிலே சமாதானம் இல்லை.
உங்களுடைய வேலை செய்யற இடத்துல உங்களுக்குள்ள சமாதானம் இல்லை. வேதம் என்ன சொல்லுகிறது? சமாதானத்தை பகைக்கிறவர்கள் நடுவிலே நான் குடியிருக்கிறேன் என்று. எங்கு பார்த்தாலும் சமாதானத்தை குலைக்கிறவர்கள், சண்டைகளை உண்டு பண்ணுகிறவர்கள், யுத்தங்களை தொடுக்கிறார்கள். தேசத்துக்கு விரோதமாய் தேசம் பகைக்கிறது, யுத்தம் தொடுக்கிறது, சமாதானத்தை எடுத்து போடுகிறார்கள், ஐக்கியத்தை உடைக்கிறார்கள், அன்பை சிதற பண்ணுகிறார்கள். ஆனா உங்களோட குடும்ப வாழ்க்கை அப்படி இருக்கிறதல்ல, உங்களோட தனிப்பட்ட ஜீவியம் இருக்கிறதல்ல. குடும்பத்தை பிரிந்து தூர தேசத்தில் உழைக்கும்படி வந்த சகோதரனே சகோதரியே, உங்களுடைய வாழ்க்கையிலே சமாதானம் இருக்கிறதா? தனிமையை குறித்த வேதனை, குடும்பத்தை பிரிந்து இருக்கிறத குறித்த தவிப்பினாலே சஞ்சலத்தினாலே வாழ்க்கையை எப்படி நடத்தலன்னு தெரியாமல் தடுமாறீர்கள் அல்லவா தூர தேசங்களிலே, அந்நிய தேசங்களிலே. இதோ அந்த சமாதானத்தின் தேவனாகிய இயேசு உங்களோட வாழ்க்கையில இருப்பாரானால் உங்களுக்கு சமாதானமும் சந்தோஷமும் பலனும் ஜீவனும் சுகமும் ஆரோக்கியமும் நல்ல நித்திரையும் உங்களுக்கு உண்டாகும். வீண் யோசனைகள், தேவையில்லாத யோசனைகள் எல்லாம் உங்களோட வாழ்க்கையை போட்டு ஏன் வாட்டி வதைக்கிறது? காரணம், சமாதானத்தின் தேவன் உங்களுக்குள்ளே இல்லை. சமாதானம் பண்ணுகிற இயேசு உங்களுக்குள்ளே இல்லை. சமாதானத்தை கொடுக்கிற கர்த்தர் உங்களுக்குள்ளே இல்லை. ஆதலால் இதுவரை இவ்வளவு துன்பங்களையும் வேதனைகளையும் சுமந்த நீங்கள் தொடர்ந்து சுமந்து சமாதானமற்றவர்களாய் மரித்து போய் விடாதபடி, சமாதானமற்றவர்களாய் உங்களோட வாழ்க்கையை நடத்தி துன்பத்திலே துவண்டு போய்விடாதபடி இயேசு உங்களை நேசித்து தன்னுடைய சமாதானத்தை உங்களுக்கு கொடுக்கிறார். இயேசு இப்படியாய் சொன்னார், என்னுடைய சமாதானத்தையே நான் உங்களுக்கு கொடுக்கிறேன், உலகம் கொடுக்கிற பிரகாரமாய் நான் கொடுப்பதில்லை, என்னுடைய சமாதானம் இயேசுவின் சமாதானம். வேதம் என்ன சொல்லுகிறது? தேவன் உன்னதத்திலே, தேவன் இருக்கிற அந்த பரலோக ராஜ்யத்திலே அவர் சமாதானத்தை உன்னதத்தில கட்டளையிட்டு இருக்கிறாரா? அந்த பரலோகத்துல இருக்கிற ஒவ்வொரு பரிசுத்தவான்களுக்கும் சமாதானத்தினால நிறைந்திருக்கிறார். இந்த சமாதானத்தின் தேவன் உங்களோட வாழ்க்கையில இருக்கிறாரா? உங்களோட குடும்பத்துல இருக்கிறாரா? யோசித்து பாருங்க. அவர் இல்லாதனாலதான் உங்களோட குடும்பத்துல சமாதானம் இல்லை. சண்டை, பகை, விரோதம், சொந்த சகோதரங்கள் ஒருவரை ஒருவர் பகைக்கிறீங்க, வெறுக்கிறீங்க, புறக்கணிக்கிறீங்க. அவரை கண்டா கதைக்காம போகிறீங்க, இவரை கண்டா செத்தாலும் நான் அவரோட பேச மாட்டேன், செத்தாலும் அவங்களோட வீட்டுக்கு போக மாட்டேன்னு சொல்றீங்க பாருங்க. இதெல்லாம் யாரால வந்தது? சமாதானத்தின் தேவன் உங்களுக்குள்ள இல்லை. அதனால சமாதானத்தை பகைக்கிறவர்களும் கெடுக்கிறவர்களால வந்த தீங்கு பாருங்கள். துக்கமும் வலியும் வேதனையும் உங்களை வாட்டி வதைக்கிறது அல்லவா? நித்திரை இல்லை அல்லவா? ஆகவே இந்த சமாதானத்தின் தேவனாகிய இயேசுவை சமாதானம் பண்ணுகிறவர்கள் பாக்கியவான்கள், அவர்கள் தேவனுடைய பிள்ளைகள் எனப்படுவார்கள். இந்த சமாதானத்தின் தேவனை இன்றைய நாள் உங்களுடைய இருதயத்தில சொந்த தெய்வமாய் ஏற்றுக்கொள்ளுங்கள். அப்பொழுது அவர் உங்களுக்குள்ளே வருவார், உங்களுக்கு சமாதானம் தருவார். உங்கள் மூலமாய் பிறருக்குள்ளேயும் இயேசுவின் சமாதானம் கடந்து போகும். நீங்க சமாதானமாய் இருப்பீங்க. உங்களோட குடும்பம் சமாதானமாய் இருக்கும், உங்களோட பிள்ளைகள் சமாதானமாய் இருக்கும், எல்லாரும் சமாதானமாய் இருக்கும்படி சமாதானத்தின் தேவன் இயேசுவை தேடுங்கள். நான் உங்களுக்காய் ஜெபிக்க போகிறேன். நீங்கள் விரும்பினால் இந்த ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை உங்களுடைய உள்ளத்திலே சொந்த தெய்வமாய் ஏற்றுக்கொள்ளுங்கள். அப்பொழுது இந்த மெய்யான சமாதானத்தை காண கண்டடைவீர்கள். நீங்க அதை ருசித்து பார்ப்பீர்கள். தேவன் ஒருவனுக்கு சமாதானத்தை கொடுத்தால் அதை எடுத்து போடுகிறவன் யார் என்று வேதம் கேட்கிறது. சர்வ வல்லமுள்ள தேவன் சமாதானத்தை கொடுக்கும்போது எந்த மனுஷனும் எந்த பொல்லாத ஆவிகளும் உடைய சமாதானத்தை எடுக்க முடியாது. ஏனென்றால் அவர் ஒருவரே தேவன். அன்புள்ள பிதாவே, உம்முடைய குமாரன் இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறேன். யாரெல்லாம் சமாதானத்தின் தேவனாகிய இயேசு கூட வாழ்க்கையில வேணும் என்று கேட்கிறாங்களோ அவருடைய இருதயங்களுக்குள்ள சமாதான பிரபுவாகிய இயேசுவே நீங்க பிரவேசிக்கும்படியாய் ஜெபிக்கிறேன். உங்களோட குடும்பத்துக்குள்ள இருக்கிற பிளவுகள், போராட்டங்கள் நீங்கும்படியாய், அவர்களுடைய உறவுகளுக்குள்ள இருக்கிற விரிசல்கள் நீங்கும்படியாய் நீங்க அவர்களுக்கு சமாதானத்தை கொடுத்து மீண்டும் அவருடைய குடும்பங்களை சேர்ந்து வாழவும், அவருடைய சகோதர சகோதரிகளை இணைந்து வாழவும், ஒருவரை ஒருவர் ஏற்றுக்கொள்ளவும், ஒருவரை ஒருவர் மன்னிக்கவும் தக்கதாய் உம்முடைய தெய்வீக சமாதானம், பரலோக சமாதானம் இறங்கி வருவதாக. சிலுவையில நீங்க சிந்தின ரத்தத்தினால் அவருடைய இருதயங்களை, பாவங்களை கழுவி மன்னித்து அந்த ரத்தத்தினால சமாதானத்தை அவர்களுக்குள்ள உண்டாக்கும்படியாய் ஜெபிக்கிறேன். ஆண்டவரே, உம்மை சொந்த தெய்வமாய் ஏற்றுக்கொண்டு உம்முடைய பிள்ளைகளுக்கு நித்திய ஜீவன் நீங்க தரும்படியாய் ஜெபிக்கிறேன். நீ அவர்களுடைய கரம் பிடித்து உம்முடைய நீதியின் பாதையில் நடத்த வேண்டும் என்று ஜெபிக்கிறேன். இயேசுவின் நாமத்தில் எல்லா துதி கன மகிமை யாவும் எங்கள் தேவனுக்கு செலுத்தி ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென். ஆம் பிரியமானவர்களே, சமாதானம் பண்ணுங்கள், பாக்கியவான்கள், அவர்கள் தேவனுடைய புத்திரர்கள் எண்ணப்படுவார்கள். உங்களுக்கு இயேசு சமாதானம் தருகிறார். ஆமென்.